வணக்கம் students, welcome to N K Home Education. நம்ம இது வரைக்கும் N M M S மேட்டில் இருபத்தி ஓரு டாபிக் பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிறது இருபத்தி ரெண்டாவது topic uravu murai kanakkugal, Blood Relationship Problems. அதாவது உறவு முறை கணக்குகள் அப்படின்னா எப்படி எந்த வித அடிப்படையில் கேட்பாங்க அப்படின்னா மூன்று அல்லது நான்கு தலைமுறைகள் குறிக்கும் தகவல்களை கொண்டு, அதாவது ஒரு குடும்பத்தில் இரண்டு அல்லது மூன்று நபர்களுக்கு இடையான உறவை பற்றி இவங்களுக்கான என்ன உறவு முறை அப்படின்னு வந்து கொஷின்ஸ் நமக்கு கேட்பாங்க. இந்த உறவு முறை கணக்குகளில் நமக்கு வந்து மூன்று வகையாக இந்த கணக்குகள் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சாதாரண உறவு முறையில் கேட்பாங்க. அதாவது ஒரு அப்பா கொடுத்து ஒரு மகளை கொடுத்து இது உங்களுக்கு யார் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண ரொம்ப பார்த்தோன்னே ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கிற மெத்தடில் கேட்பாங்க. அடுத்து அறிமுகப்படுத்துகிற மாதிரி, அதாவது இவங்க வந்து என் அக்கா பொண்ணு, இவங்க வந்து என் அண்ணன் பொண்ணு அப்படின்னு அறிமுகப்படுத்தி இவங்க அவங்களுக்கு யார் அப்படின்னு க கேட்பாங்க. சில நேரங்களில் குறியீடுகள் கொடுத்துருப்பாங்க. குறியீடுகள் அப்படின்னா என்னதுன்னா ப்ளஸ்ஸு மைனஸ், அதாவது மல்டிப்ளிகேஷனுங்கிற ஏதாவது ஒரு குறியீடுகள் கொடுத்து இல்லைன்னா ஆங்கில எழுத்துகள் கொடுத்து கேட்டிருப்பாங்க. இந்த உறவு முறை கணக்குகளை பொறுத்தவரை மூன்று விதமான டைப்பில் தான் கேட்பாங்க. அதாவது சாதாரண உறவுமுறை ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு, அறிமுகப்படுத்துதல் இன்ட்ரோடக்ஷன் இல்லைன்னா ஐடென்டிஃபை, அடுத்து குறியீடுகள் பயன்படுத்துகிற மாதிரி இந்த மூன்று டைப்பில் கேட்பாங்க. இதில் உள்ள சம்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். வாங்க இதில் உள்ள பயிற்சி கணக்குகளை பார்க்கலாம். உறவு முறை கணக்குகளில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். ஏ என்பவரின் மகன் சி. நல்லா பாருங்கள், எப்போவுமே ஃபஸ்ட்டு சம்மை வந்து ஒழுங்காக ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணும்போதும் அதோட மீனிங்ஸ் நமக்கு வந்து ஒழுங்காக புரியும். ஏ என்பவரின் மகன் சி, பி என்பவரின் மகள் டி. ஆனால் ஏயின் கணவர் பி எனில் பிக்கும் சிக்கும் எவ்வகை உறவு? இந்த மாதிரி உறவு முறை கணக்குகள் கேட்கும்போது நீங்கள் செஞ்சு பார்க்காம தயவு செய்து ஆன்சர் போட முடியாது. மனக்கணக்கில் போடாதீங்க, உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் செஞ்சு பார்க்கணும். ஏ என்பவரின் மகன், அதாவது ஏங்கிற ஒரு பர்சன் இருக்காங்க. ஏயோட மகன் யாரு? ஏயோட மகன் வந்து சி. நல்லா பார்த்துக்கங்க, ஏயோட ஏ வந்து அம்மாவா அப்பாவா நமக்கு கொடுக்கல, ஏயின் மகன் சி. அடுத்து செகண்ட் ஸ்டெப் பாருங்க, பி என்பவரின் மகள் டி. இப்போ நான் பின்னு ஒருத்தர் எடுக்கிறேன். பி என்பவரின் மகள் டி, சரியா? பி என்பவரோட மகள் டி. ஏயின் கணவர் பி. அப்போ ஏயோட கணவர் தான் பி. அப்போ இது வந்து அம்மாவா இருந்தா இது வந்து யாரு? அப்பா. ஏன்னா ஏயின் கணவர் பி எனில் பிக்கும் சிக்கும் உறவு என்னது? இந்த பிக்கும் சிக்கும் உள்ள உறவு தான் என்ன செஞ்சிருக்காங்க, நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ இது மகன் தானே, இது அப்பானா அப்பாவோட பையன். அப்போ வந்து ஆன்சர் என்னது, நமக்கு மகன்கிற ஆன்சர் தான் கரெக்டு. பிக்கும் சிக்கும் உறவு, அதாவது பிங்கிறது அப்பா, சிங்கிறது யாரு, மகன். பார்த்தீங்களா, பிங்கிறது அப்பா, சிங்கிறது மகன். அப்போ வந்து பிக்கு சி எவ்வகை உறவுன்னு தான் கேட்டிருக்கு. கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக கணக்கணும். சிக்கு பி எவ்வகை உறவுன்னு கேட்கல, பிக்கு சி எவ்வகை உறவு. அப்போ வந்து மகன்கிறது தான் என்னது, சரியான விடை. இரண்டாவது சம் பாருங்க. ஒரு பெண் ஒரு சிறுமியை காண்பித்து, அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் சம் என்ன பார்த்தோம் அப்படின்னா சாதாரண உறவு முறை கணக்குகள் பார்த்தோம். இது செகண்ட் டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துதல். அதாவது அறிமுகப்படுத்தி அல்லதுன்னா ஒரு ஒரு உறவுகளை வந்து சுட்டி காமிச்சு இது யாரு அப்படின்னு நமக்கு கேட்குறாங்க. ஒரு பெண் ஒரு சிறுமியை காண்பித்து இவள் என் அப்பாவின் மகனின் ஒரே மகள். அதாவது நல்லா கவனிச்சுக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பெண், நான் வந்து பெண் தனியாக ஒரு பெண்ணுன்னு நான் எழுதிக்கிறேன். அவங்க வந்து ஒரு சிறுமியை காமிச்சு என் அப்பா, அதாவது அப்பாவின் அடுத்து மகனின், பார்த்துக்கங்க அப்பாவின், இவங்களோட அந்த பெண்ணோட அப்பாவோட மகனின் மகள். அதாவது பார்த்துக்கங்க, இதான் அவங்க சொன்ன சுட்டி காட்டின உறவு முறை. ஒரு பெண் ஒரு சிறுமியை காண்பித்து இவள் என் அப்பாவின் மகனின் ஒரே மகள். இதுதான் அந்த சிறுமி, சரியா? இந்த சிறுமியை காமிச்சு தான் இதை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ இந்த பெண்ணுக்கு இந்த சிறுமி என்ன உறவு முறை வரும்? இவங்க ரெண்டு பேருக்குள்ள உறவு முறை யாரு? இவங்க வந்து பெண். இப்போ வந்து இது மகன்கும்போது இது மகள், இது மகன். அப்போ யார்? இந்த பெண்ணுக்கு அண்ணன் பொண்ணு. அப்போ வந்து இந்த மகளுக்கு இந்த பெண் யார் வரும்? கண்டிப்பா அத்தை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரு சிறுமியை பார்த்து ஒரு பெண் என்னோட அப்பாவோட மகனோட மகள், அதாவது ஏன் அண்ணன் பொண்ணு இல்லைன்னா தம்பி பொண்ணுன்னு நேரடியா சொல்லாம என் அப்பாவின் மகனின் மகள், இதுதான் உங்களுக்கு வந்து சுட்டி காட்டுறாங்க. உங்களை குழப்புறதுக்கு கொஷின்ஸ் இப்படி தான் கேட்பாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி எழுதி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இங்கே பாருங்க, அப்போ இந்த பெண்ணுக்கும் சிறுமிக்கும் உள்ள தொடர்பு அத்தை. அப்போ அத்தைங்கிற ஆன்சர் தான் சரியான விடை. மூன்றாவது சம் பாருங்க. ஏ இன்ட்டு பி, அதாவது உறவு முறை கணக்குகளில் இது வந்து குறியீடு முறை, இது வந்து மூன்றாவது டைப். ஏ பெருக்கல் பி என்பதில் ஏ என்பவர் பியின் அப்பா. ஏ வந்து யாரா? பியோட அப்பா, சரியா? அப்ப ஏ அப்பா, பி வந்து மகன் மகள், யாரா வேணாலும் இருக்கலாம். அடுத்து பாருங்க, ஏ இங்க வந்து பிளஸ் கொடுத்துருக்காங்க. ஏ பிளஸ் பி என்பது ஏ என்பவர் பியின் மனைவி. அதாவது பிளஸ் சிம்பல் கொடுத்தா கணவன் மனைவி, பெருக்கல் கொடுத்தா அப்பா பிள்ளைங்க, சரியா? இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னாக்கி P into Q plus R கேட்டிருக்காங்க.
நல்லா தெரியும் நமக்கு வந்து ஏ இன்ட்டு பி, அப்போ பி ஏ இன்ட்டு பின்னா அப்பா பையனாக இருக்கலாம். இப்போ வந்து அப்பா, அதாவது பி யாரா இருக்கும், அப் ஏ என்பவர் பியின் அப்பா தானே சொல்லியிருக்கேன், அப்பா இன்ட்டு மகன்னு நான் வைக்கிறேன். சரியா? ப்ளஸ் இது யாரு? கணவன் மனைவி. அப்போ இது யாரு? இது வந்து மருமகள். சரியா? கணவன் மனைவிங்கும்போது இது மகன், மகனோட ஒய்ஃபு மருமகள். இப்போ வந்து பொருத்தமான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. பி என்பவர் ஆரின் சகோதரர். நமக்கு இங்க சகோதரருங்கிற வார்த்தையே வரல, அதனால இது நமக்கு கிடையவே கிடையாது. ஆர் என்பவர் பியின் அப்பா. அப்பா கிடையாது, ஏன்னா அப்பா வந்து கியூக்கு தான் அப்பா, ஆருக்கு கிடையாது. ஆர் என்பவர் பியின் மருமகன். நல்லா கவனிச்சுக்கோங்க, கண்டிப்பா இது வந்து மருமகன் தான். ஆர் என்பவர் பியின் மருமகன். ஏன்னா இவங்க பிக்கும் கியூக்குள்ள தான் ரிலேஷன் இருக்கு தவிர, ஆனா இது வந்து மகன் மகள் நமக்கு எதுவுமே கொடுக்கல. இது மகனாகவும் இருக்கலாம், மகளாகவும் இருக்கலாம். இது வந்து மருமகனாகவும் இருக்கலாம், மருமகளாகவும் இருக்கலாம். அப்ப பாருங்க, ஆர் என்பவர் பியின் மருமகன். அடுத்து பாருங்க, ஆர் என்பவர் பியின் மகன். இந்த மூன்றுமே கிடையாது. ஆர் என்பவர் பியின் மருமகன் தான் நமக்கு சரியான விடை. நான்காவது சம் பாருங்க. செல்வியின் தந்தையின், அதாவது செல்வியோட அப்பாவோட ஒரே மகள் தான் ராஜாவின் அம்மா. அதாவது நல்லா கவனிங்க, செல்வி அவங்க அப்பா அம்மாவுக்கு செல்விங்கிறது ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான். இப்போ பாருங்க, இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கி தந்தை கொடுத்துருக்காங்க. தந்தையோட ஒரே மகள் தான் யாரு? செல்வி. ஒரே மகள் யாரு? செல்வி. அந்த செல்வி யாரா? ராஜாவின் அம்மா. இந்த செல்வி யாரு? ராஜாவின் அம்மா. அப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? செல்வியின் கணவருக்கும் ராஜாவுக்கும். செல்வியோட கணவர் யாரு? ராஜாவோட அப்பா. இதான் அவங்களோட ரிலேஷன்ஷிப். அப்போ என்னது நமக்கு இந்த கொஷினோட சரியான விடை அப்பாங்கிறது தான் சரியான விடை. பயிற்சி வினாக்கள்ல ஐந்தாவது சம் பாருங்க. வினேஷ் சாரி வினோத் என்பவரின் தந்தை தினேஷ். அடுத்து பிரசாத் என்பவர் தினேஷின் சகோதரர் ஆவார். மேலும் ராஜா என்பவர் பிரசாத்தின் தந்தை எனில் தினேஷ் என்பவருக்கு ராஜா எவ்வகையில் உறவு? அதாவது இப்படி ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்த உடனே ரொம்ப வந்து குழம்பாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதினாலே இந்த சம்முக்கு வந்து நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பாருங்க, வினோத் என்பவரின் தந்தை தினேஷ். அதாவது தினேஷ் தான் யாரு நமக்கு? தந்தை. தினேஷ் யாரு? தந்தை. நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து யாரு? மகன் யாரு? வினோத். சரியா? இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். அடுத்து செகண்ட் ஸ்டெப் பாருங்க, அதாவது நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் எழுதியிருக்கேன், வினோத் என்பவரின் தந்தை தினேஷ். சரியா? அடுத்து பாருங்க, பிரசாத் என்பவர் தினேஷின் சகோதரர். நல்லா பாருங்க, இந்த தினேஷோட சகோதரர் யாரு? பிரசாத். சகோதரர் பிரசாத். சரியா? அடுத்த ஸ்டெப் பாருங்க, ராஜா என்பவர் பிரசாத்தின் தந்தை. இவங்களோட அப்பா யாரு? ராஜா. ராஜா யாரு? இவங்களோட தந்தை. எனில், அதாவது இதுல இருந்து பாருங்க, தினேஷும் பிரசாத்தும் சகோதரர்னு கொடுத்தாச்சு. ஆனா பிரசாத்தோட அப்பா ராஜான்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு கொஸ்டினை பாருங்க, தினேஷுக்கும் ராஜாக்கும் உள்ள உறவு. அப்ப ராஜாவுக்கு இரண்டு மகன்கள், ஒன்னு பிரசாத், ஒன்னு தினேஷ். அதை தான் நமக்கு வந்து கொஸ்டினா கேட்டிருக்காங்க. அப்ப பாருங்க, தா ராஜா வந்து தினேஷ்க்கு என்ன உறவு? மகன் தானே வரும். அங்க ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? தாத்தா வராது, பேரன் வராது, சித்தப்பாவும் வராது, மகன் தான் நமக்கு சரியான விடை. ஆறாவது கொஸ்டின் பாருங்க, ஏ என்பவர் பியின் சகோதரர், சி என்பவர் பியின் தாய், டி என்பவர் சியின் தந்தை, இ என்பவர் டியின் சகோதரர் எனில் ஏயுக்கும் பிக்கும் உள்ள எவ்வகை உறவுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம செஞ்சு பார்க்கும்போது ஈஸியாகவே போட்டுடலாம். பாருங்க, ஏயும் பியும் உங்களுக்கு சகோதரர். நல்லா கவனிச்சுக்கோங்க. அது அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், அக்கா அண்ணனாக இருக்கலாம். நமக்கு வந்து சகோதரர்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ வந்து சகோதரர்னா அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, அக்கா அண்ணன் யாராக வேணாலும் இருக்கலாம். நமக்கு வந்து சகோதரர் நான் எழுதிக்கிறேன். சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சி என்பவர் பியின் தாய். அதாவது இவங்களோட அம்மா யாரா? அவங்க தான் தாய் தான் யாரு? சி. அடுத்து டி என்பவர் இந்த தாயோட தந்தை தான் டி. அப்போ வந்து டி நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து இவங்களோட தந்தை. இது வந்து டிங்கிறது அப்பா, அப்பாவோட பொண்ணு சி, சியோட ரெண்டு பிள்ளைங்க ஏ அண்ட் பி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இ என்பவர் டியின் சகோதரர். இவங்களோட சகோதரர் யாரு? இ. சரியா? அப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஏக்கும் டிக்கும் எவ்வகை உறவு. அப்போ வந்து நல்லா பாருங்க, ஏக்கும் பியோட தாத்தா தான் யாரு? டி. கொஷின் வந்து நமக்கு குழப்புற மாதிரி கேட்டாலும் ஈஸியாகவே இருக்கு பாருங்க. ஏக்கும் டிக்கும் உள்ள உறவு தாத்தா. இதுதான் சரியான விடை. நெக்ஸ்ட் சம் பாருங்க. எம் என்பவரின் மகன் என், இவர் பியை மணந்தார். என்னின் சகோதரி ஓ, பியின் மகன் கியூ, கியூவின் சகோதரி ஆர் எனில் ஓ என்பவர் ஆருக்கு என்ன உறவு? நல்லா ஃபர்ஸ்ட் பாருங்க. எம் என்பவரின் மகன் யாரு? எம் என்பவரின் மகன் என். எம்ங்கிறது யாரு? அப்பா.
எம்ங்கிறது யாரு? அப்பா, அவங்களோட பையன் என். இவர் பியை மணந்தார். செகண்ட் ஸ்டெப் யாரு? பிங்கிறது யாரு? மனைவி. பிங்கிறது யாரு? மனைவி. தேர்ட் ஸ்டெப் பாருங்க, என்னின் சகோதரி. இவங்க யாரு? என்னோட சகோதரி யாரு? ஓ. என்னின் சகோதரி ஓ. சரியா? அதுக்கடுத்த ஸ்டெப் பாருங்க, பியின் மகன் கியூ. பியோட மகன் கியூ. கியூவின் சகோதரி யாரு? கியூவின் சகோதரி ஆர். கியூவின் சகோதரி ஆர். இதான் ரிலேஷன்ஷிப். நம்ம எல்லாமே எழுதியாச்சு பாருங்க. எம் அப்பா, அப்பாவோட பையன் என், என்னோட மனைவி பி, அவங்களோட தங்கச்சி ஓ. என்னுக்கும் பிக்கும் உள்ள குழந்தைங்க தான் ஆர் கியூ. நமக்கு என்ன கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்க. ஓ என்பவர் ஆருக்கு என்ன உறவு? இவங்க வந்து அப்பாவோட சகோதரிங்கிறதுனால கண்டிப்பா என்ன உறவு தான் இருக்கும்? அத்தைங்கிற உறவு தான் இருக்கும். நமக்கு அப்ப ஆன்சர்ல அத்தை இருக்குன்னா இதுதான் நமக்கு சரியான விடை. அடுத்த சம் பாருங்க. ஏ என்பவர் பியின் சகோதரி. பி என்பவருக்கு சி சகோதரர். சி என்பவரின் தாய் டி, பி என்பவரின் தந்தை இ, ஏ என்பவரின் தாத்தா எஃப் எனில் கீழ்காணும் எக்கூற்று தவறானது. ஃபர்ஸ்ட் நம்ம உறவு முறைகளை எழுதுனா மட்டும்தான் கூற்றுகளை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏ என்பவர் பியின் சகோதரி. ஏயும் பியும் யாரு? சகோதரி. சரியா? ஏ என்பவர் பியின் சகோதரி. அடுத்து பாருங்க, பி என்பவருக்கு சி சகோதரர். ஏ பி சகோதரி மாறி சி யாரு? சகோதரர். சரியா? அடுத்து பாருங்க, சி என்பவரின் தாய், தாய் யாரு? டி. இவங்க மூணு பேருமே அக்கா தம்பி தங்கச்சி தான். ஆனா இவங்களோட தாய் யாரு? டி. பி என்பவரின் தந்தை, தந்தை யாரு? இ. பி என்பவரின் தந்தை இ. ஏ என்பவரின் தாத்தா, தாத்தா யாரு? எஃப் தான் யாரு? தாத்தா. கீழ்காணும். இப்போ உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஃபோட பையன் இ, இ அப்பா அம்மா அவங்களோட மூன்று குழந்தைங்க. இதுதான் உறவு முறை. இப்போ வந்து நமக்கு என்னன்னா கீழ்காணும் எந்த கூற்று தவறுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கூற்றை பாருங்க. ஏ என்பவரின் தாய் டி, ஏயோட தாய் தான் டி. அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் கூற்று வந்து சரியானது. இரண்டாவது பாருங்க, ஏசி இருவருக்கும் சகோதர சகோதரி, கரெக்ட் தானே? ஏபிசி மூணு பேருமே சகோதர சகோதரிகள் தான். அதனால ஏசியும் உங்களுக்கு சகோதர சகோதரிகள் தான். இரண்டாவது ஆப்ஷனும் நமக்கு சரியான விடை தான். அடுத்த ஆப்ஷன் பாருங்க, ஈயின் மனைவி டி, கரெக்ட் தானே? இ அப்பா, டி அம்மா, ஈயின் மனைவி தான் டி, கரெக்டு. அடுத்து பாருங்க, எஃப்இன் மகன் பி கொடுத்துருக்காங்க, தவறான விடை. எஃப்இன் மகன் ஈங்கிறத நமக்கு சரியான விடை. அப்போ தவறான கூற்று எஃப்இன் மகன் பிங்கிறது நமக்கு தவறு. நெக்ஸ்ட் சம் பாருங்க. குமார் அனிதாவை பார்த்து, அதாவது குமார் அனிதாவை பார்த்து என்ன சொல்றான்னா, உன் தாயின் கணவரின் சகோதரி என் அத்தை. அதாவது பாருங்க, தாயின் கணவர், தாயின் கணவர்னா யாரு? அம்மாவும் அப்பாவும். அதாவது அனிதாவோட அம்மாவும் அப்பாவோட கணவரோட சகோதரி யாரு? கண்டிப்பா அத்தை தானே. கணவரோட சகோதரி நமக்கு யார் வரும்? அத்தை தான் வரும். அதாவது என்ன சொல்றான்னா, இப்போ வந்து குமார் வந்து யாரை பார்த்து சொல்றான்? அனிதாவை பார்த்து சொல்றான். உன் தாயின் கணவரின் சகோதரி என் அத்தை அப்படிங்கிறான். ஏன்னா வந்து அவனுக்கும் அத்தைங்கும் போது கண்டிப்பா அனிதாவுக்கும் அத்தை தானே. அப்போ குமாருக்கும் அனிதாவுக்கும் உள்ள உறவு என்னது? சகோதரிங்கிற உணர்வு தான் சரியான விடை. நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஒரு பெண்ணை பார்த்து மணி அவள் என்னுடைய தாயின் தாய் மாமனின் மகள் என கூறினான் எனில் மணிக்கு அந்த பெண் யாரு? அதாவது ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண் யாராம்? தன்னோட தாயோட தாய் மாமன் மகள். அப்போ நமக்கு என்ன உறவு முறை வரும் நமக்குன்னு ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போ நம்மளை வச்சு நம்ம வந்து உறவு முறை கணக்கு பார்க்கணும். எப்படின்னா, நம்ம அம்மாவோட தாய் மாமாவோட பொண்ணு, அதாவது நம்ம அம்மாவோட மாமா பொண்ணுங்கும்போது அம்மாவுக்கு அண்ணி அந்த மாதிரி உறவு முறை வரும். நம்ம அப்பாவுக்கு அக்கா இல்லைன்னா தங்கச்சி அப்படின்னு உறவு முறை வரும். அப்போ நமக்கு அவங்க என்ன உறவு முறை? கண்டிப்பாக அப்பாவுக்கு, இப்போ அம்மாவை வச்சு கணக்கிடுறத விட அப்பாவுக்கு தங்கச்சி அக்கா அப்படிங்கும்போது நமக்கு கண்டிப்பாக அத்தை உறவு முறை. உங்களுக்கு இந்த உறவு முறை கணக்குகளில் குழப்பம் வரும்போது தங்களோட உறவு முறைகளை வச்சு நம்ம வந்து ஒரு கணக்கிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இது வந்து புரியலாம். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கலாம், நல்லா கவனிங்க. ஒரு பெண்ணை பார்த்து மணி அவள் என்னுடைய தாயின் தாய் மாமனின் மகள் சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு இந்த மணிக்கு என்ன உறவு முறைனா கண்டிப்பாக அத்தை தான் சரியான விடை. பதினோராவது சம் பாருங்க. அருண் ராகுலை பார்த்து, நல்லா கவனிச்சுக்கங்க. அருண் ராகுலை பார்த்து இவன் என் மகளின் தந்தையின் மகன். நல்லா கவனிங்க. அருண் ராகுலை பார்த்து சொல்றான், இவன் வந்து யாரு அப்படின்னா என் மகள் தந்தையின் மகன். அப்ப யாரு? கண்டிப்பா அவனும் ஒரு பையன் தானே.
உங்களை வந்து குழப்புற மாதிரியே இந்த சென்டென்ஸ் இருக்கும். என் மகளோட தந்தையோட பையன், அதாவது எப்படி ஒரு மகளோ அருணும் ஒரு பையன்தான். அப்போ வந்து ராகுல் யாரு? மகன் தான் சரியான விடை. நெக்ஸ்ட் சம் பாருங்க. இது வந்து குறியீட்டு முறையில் கொடுத்துருக்காங்க. பார்க்க கொஞ்சம் குழப்பமா இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் பாருங்க. ஏ பிளஸ் பி என்பவர், அதாவது ஏ பிளஸ் பிங்கிறதுல ஏ என்பவர் பியின் சகோதரர். நல்லா கவனிச்சுக்கங்க. ஏ பிளஸ் பி இப்படி வந்தாலே சகோதரர், சரியா? பிளஸ் சிம்பிள் என்ன காட்டுது? சகோதரர், சரியா? அடுத்து பாருங்க, ஏ மைனஸ் பிங்கிறது என்னதுன்னா சகோதரி. பிளஸ்ங்கிறது எப்படி சகோதரர் கொடுத்துருக்காங்களோ மைனஸ்ங்கிறது சகோதரி. அடுத்து பாருங்க, ஏ கிராஸ் பிங்கிறது என்னதுன்னா ஏ என்பவர் பியின் தந்தை. நீங்கள் வந்து ஒவ்வொரு சென்டென்ஸையுமே ரொம்ப மைன்யூட்டாக வாட்ச் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து ஏ தான் தந்தை, ஃபர்ஸ்ட் இருக்கிறது தான் தந்தை, ரெண்டாவது இருக்குது யாரு அப்படின்னா மகன், சரியா? ஏ கிராஸ் மகன், இதுதான் இதோட அர்த்தம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சி என்பவர், கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணுங்க. சி என்பவர் எம்மின் மகன் அப்படிங்கிறதுல எந்த குறியீடு உங்களுக்கு புலப்படும்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுல எம் தான் தந்தை, சிங்கிறது மகன். உங்களுக்கு டைரக்டா எம் கிராஸ் சி இருக்கு அப்படின்னாலே நீங்க போட்டுடலாம். ஆனா இதுல பாருங்க, இதுல எதுவுமே நமக்கு வந்து இன்ட்டு சிம்பிள்ல வந்து எம் இன்ட்டு சில இல்லை. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை பாருங்க, எம் மைனஸ் என் இருக்கு. அதனால நமக்கு இதை செஞ்சே பார்க்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வராது. ஏன்னா வந்து எம் மைனஸ் என்னன்னா சகோதரி உறவு முறை, சரியா? அப்போ வந்து இப்போ வந்து இது ரெண்டு சகோதரர் சகோதரினா கண்டிப்பாக சிக்கு சிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா வந்து இதில் வந்து தந்தை என்னன்னு கொடுத்துருக்காங்க, அதனால நமக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வராது. செகண்ட் ஆப்ஷனை பாருங்க, என் தந்தை எம் மகன்னு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட்ல வர்றது தான் தந்தை, செகண்ட்ல வர்றது மகன்னு சொல்லியிருக்கேன். அதனால உங்களுக்கு செகண்ட் சிம்பிளும் வராது, தேர்ட் ஆப்ஷனும் வராது. ஏன்னா நம்ம கூட பார்க்கக்கூடியது எம் கிராஸ் சி இருக்கான்னு தான் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். அடுத்து பாருங்க, ஃபோர்த் ஆப்ஷனில் எம் கிராஸ் இருக்கு. அப்போ நம்ம இதை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ பாருங்க, M cross N, M cross என்னன்னாக்கி எம் எம் தந்தை, தந்தையோட பிள்ளை என்னன்னு நமக்கு தெரியும், சரியா?
மைனஸ்னா சகோதரி, இவங்களோட தங்கச்சி தான், தங்கச்சியோ அக்காவு தான் சி. அப்போ வந்து சியோட அப்பா எம்னு இதில் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு தெரியுதா? அதனால் நமக்கு இ ஆப்ஷன் தான் சரி. எந்த ஒரு கொஷினுமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், செஞ்சு பார்க்கும்போது ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், இந்த கொஷின் வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ டஃப்பாக தெரிஞ்சிச்சு. அந்த ஆன்சரை பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு ஈஸியான ஒரு மெத்தடு கிடச்சிச்சா? அதனால் நமக்கு M cross N minus இந்த ப்ளஸ் எஃப்ங்கிற விதை தான் சரியான விடை.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த
டாபிக் வந்து உறவு முறை கணக்குகள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உறவு முறை கணக்குகளை பொறுத்தவரை மூணே வகையாக தான் கேட்பாங்க. அந்த மூன்று வகைனா சாதாரண உறவு முறை, அடுத்து குறியீடு, சுட்டிக்காட்டுதல் இல்லது அறிமுகப்படுத்துதல், நெக்ஸ்ட் வந்து இந்த குறியீடு முறையில். இந்த மூன்று வகையில் தான் கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு சம் இல்லைனா ரெண்டு சம் தான் நமக்கு கேட்பாங்க. நம்ம டாபிக் புரிஞ்சிருக்கு அப்படின்னாக்கி நம்ம சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா என்எம்எம்எஸ்ல நிறைய பேருக்கு புரியாத நிறைய சம்ஸ், நிறைய டாபிக் வந்து தெரியாமல் இருக்கலாம். என்னென்ன டாப்பிக்கில் வருதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இந்த டாப்பிக்கை வந்து ஒரு பத்து சம் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஈஸியாக வந்து போட்டுடலாம். அதனால் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you students.